அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023இல் எஸ்ஐ தேர்வில் கேட்கப்பட்ட பயாலஜி கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ பயாலஜினா ஜுவாலஜி அண்ட் பாட்னி, இது ரெண்டுலேயும் எங்கெங்கெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் நம்ம இந்த பயாலஜியை எப்படி அப்ரோச் பண்ணலாம், எப்படிலாம் படிக்கணும், எவ்வளோ எஃபர்ட் போடணும் அப்படின்றது எல்லாமே தெரியும். ஓகேவா? ஸோ முழுசாக வீடியோ பாருங்கள். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸல் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் TNPSC TNUSRB aspirant இந்த பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறைய தகவல்களை வர எஸ்ஐ எக்ஸாமுக்காக உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறோம். ஓகேவா? போகலாமா? டோட்டலாக நம்ம பயாலஜி கொஸ்டினில் 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியா? 15 கேள்விகள் கேட்கப்பட்டு இருக்குது. அதில் எவ்வளோ கேள்விகள் பாக்ஸ், எவ்வளோ கேள்விகள் உள்ளேருந்து எடுத்திருக்காங்க, எப்படிலாம் ட்விஸ்ட்டாக எடுத்திருக்காங்க அப்படின்றது எல்லாமே பார்க்க போகிறோம். வரப்போகிற எஸ்ஐ தேர்வில் நீங்கள் எப்படி இதை படிக்கணும் அப்படின்றதுக்கு இதை வச்சு தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ பார்க்கலாமா? முதல் கேள்வி பாருங்கள், இரண்டாவது கேள்வியாகவே கொடுத்துருக்காங்க. சரியா? இரண்டாவது கேள்வி என்ன? ரத்தம் உறைய வைக்கும் உயிர்ச்சத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை எங்கே எடுத்திருக்காங்க அப்படின்னா 9th science book. ஓகேவா? 9th science புக்கில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. 9th science. ஓகேவா? சின்னதாக எழுதிடுறேன். 9th science. ஓகேவா? 254வது பேஜ். ஸோ அந்த இடத்துல இருக்குது. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இந்த லெசனில் பாருங்கள், நிறைய வைட்டமின் பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ வைட்டமின்கள் பற்றி எல்லா இடத்துலையுமே இருக்குது. போன முறை எந்த இடத்துலேருந்து கேட்டிருந்தாங்க இந்த வைட்டமின் கேள்வி அப்படின்றது எல்லாமே நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதாவது 2022 எஸ்ஐ தேர்வு. சரியா? ஸோ இதில் பாருங்கள், வைட்டமின் கே. இதில் பாருங்கள், வைட்டமின் கேவோட வேதியியல் பேர் என்ன? குயினோன். ஓகேவா? ஸோ குயினைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதில் பாருங்கள், குறைபாடுகள், நோய்கள் அப்படிலாம் கொடுத்துட்டு, ஸோ அதோட என்ன குறைபாடு ஏற்படுது வைட்டமின் கேல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரத்தம் உறைதல் நடைபெறுகிறது. ஸோ ஆன்சர் வந்து வைட்டமின் கே தான் ஆன்சர். ஸோ இது எங்கே இருக்குது? 9th சயின்ஸில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அப்படின்ற லெசனில் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு பாக்ஸ் கொஷின். சரியா? ஒரு பாக்ஸ் கொஷின் நோட் பண்ணிக்கோங்க. இரண்டாவது கேள்வி பாருங்கள், சரியான இணையை தேர்வு செய்கன்னு கொடுத்துட்டு பூண்டு, ஏலக்காய், சிவப்பு மிளகாய், பெருங்காயம் இப்படி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் எது சரியாக இருக்குது, எந்த பொருள் வந்து எந்த நோயை சரி செய்யும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 11th சத்துணவியல். ஓகேவா? ஸோ நான் பல முறை நம்மளோட மாணவர்களுக்கு, கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லியிருக்கிறேன், கிளாஸ் அண்ட் டெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு 11th 12th சத்துணவியல்லேருந்து ஒரு கேள்வி நிச்சயமாக பயாலஜி கேட்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறேன். அது 2023 கேட்டிருக்காங்க. ஓகேவா? 2022ல் பெர்சினியஸ் ரத்த சோகை நோய் எதனால் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அது 12th புக்கில் இருக்குது. ஓகேவா? 12th சத்துணவியலில் 2023 பாருங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது 11th சத்துணவியல். சரியா? 11th சத்துணவியலில் மசாலாக்கள் உணவு சேர்க்கைகள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதை நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். 11th சத்துணவியலில் பாருங்கள், எல்லா பொருட்களும் கொடுத்துருக்காங்க. அது குணப்படுத்துகிற அந்த நோய்களை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் ஏலக்காய், ஓகேவா, அதில் பூண்டு இருக்குது, ஏலக்காய் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கா? ஏலக்காய் பாருங்கள், தோல் மற்றும் சிறுநீரக கோளாறுகளை சரி செய்யும் கொடுத்துருக்காங்களா? ஸோ இதை தான் அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ போன முறை 2022 என்ன கேட்டாங்க? பெர்சினியஸ் ரத்த சோகை நோய் எதனால் ஏற்படுகிறது அப்படின்றத கேட்டாங்க. ஸோ இந்த 2023 தேர்வில் ஏலக்காய் இதை சரி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான பொருட்களையும் கொடுத்துட்டு அது சரி செய்யும் விதத்தை கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
ஸோ அப்படின்னா என்ன பண்ணணும், 11th 12th இருக்கிற பாக்ஸ் கொஷின் எல்லாமே படித்து வச்சுக்கணும். அதுவுமே ஒரு பாக்ஸ் கொஷின் தான். சரியா? ரெண்டாவது பாக்ஸ் கொஷின் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பாக்ஸ் கொஷின். அடுத்த கேள்வி பாருங்கள். 26வது கேள்வியில் பல தலைமுறைகளாக படிப்படியாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் புதிய சிற்றினங்கள் உருவாகிறது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா 10th biology book, அதாவது 10th science புக்கில் உங்களுக்கு உயிரின் தோற்றமும் பேரண்டமும் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. ஓகேவா? உயிரின் தோற்றமும் பரிணாமமும் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. சரியா? அதில் 278வது பேஜ், அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கான ஆன்சர் என்னென்னா டார்வின். சரியா? அதை அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், சிற்றினங்களின் தோற்றம். டார்வின் கூற்றுப்படி பல தலைமுறைகளாக படிப்படியாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் புதிய சிற்றினங்கள் உருவாகிறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதை தான் அவங்க கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்காங்க. மூன்றாவது கேள்வி பயாலஜியில். சரியா? அடுத்த கேள்வி போயிடலாமா? ஸோ அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி நம்ம EXCEL ACADEMY சார்பாக ஆன்லைன் கிளாஸ், எஸ்ஐ தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸ் தொடங்க போகிறோம். வர 15ஆம் தேதி, ஏப்ரல் 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு உங்களுக்கு வைக்கிறோம் 7ஆம் தேதி. ஓகேவா? வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் லிங்க் வரும். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் கொஸ்டின் அந்த குரூப்பில் வரும். ஸோ அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபுல் ஆன்லைன் கிளாஸ்க்கான கட்டணம் 999 ரூபாய் மட்டும்தான். ஓகேவா? ஸோ அதில் மொத்தமாக 70 கேள்விகள் இருக்கும். அதில் 35 கேள்விகள் நீங்கள் சரியாக எழுதணும். முதல்ல 40 கேள்விகள் சொல்லியிருந்தோம். அப்போ புதுதாக இருக்கவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுக்காக 35 கேள்விகள் எடுத்தால் போதும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். இதுவுமே 50 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான். ஓகேவா? முதல்ல சேர்ற 50 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த 999 அப்படின்ற ஆஃபர் இருக்கும். ஓகேவா? டோட்டல் ஃபீஸ் வந்து 1499 ரூபாய். இந்த தேர்வில் நீங்கள் கம்மியாக இந்த 35 கேள்விகளை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கட்டணம் 999 மட்டும்தான். ஸோ பாருங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் என்ன அப்படின்னா 7845827131. ஓகேவா? 7845827131. ஓகேவா? ஸோ இதுதான் கான்டாக்ட் நம்பர். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு லிங்க் அனுப்புவோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த கேள்வி போயிடலாமா? அடுத்த கேள்வி பாருங்கள். கீழ்கண்ட எந்த 27வது கேள்வி, 27வதாக கொடுத்துருக்காங்களா? அது கீழ்கண்ட எந்த தாது உப்பு குறைவினால் ரத்த சோகை ஏற்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இரும்பு சத்து. சரியா? இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா நைன்த்தில் எயித்து. ஓகேவா? எயித்து பயாலஜி சயின்ஸ் புக்கில் வளரிளம் பருவமடைதல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இதில் பாருங்கள், இரும்பு சத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அதில் மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் இரத்த இழப்பை ஈடு செய்ய, பாக்ஸில் பாருங்கள், ஈடு செய்ய பெண்கள் அதிக அளவில் இரும்பு சத்து நிறைந்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகேவா? ஸோ இந்த ஃபுல்லாகவே படிச்சிங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ இது 8th science புக்கில் இருக்குது. சரியா? இதுவும் ஒரு பாக்ஸ் கொஷின். ஓகேவா? இது மூன்றாவது பாக்ஸ் கொஷின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்து 36வது கேள்வி பாருங்கள். RTPCR இன் விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்பயுமே நம்மளோட எஸ்ஐ தேர்வில் ஒரு இந்த மாதிரி அப்ரிவேஷன் ஒன்று கேட்டுருவாங்க. சரியா? ஸோ அதோட விரிவாக்கம் ஒன்று கேட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி போன எக்ஸாமில் RTPCRனா என்ன அப்படின்றது கேட்டிருந்தாங்க. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்றதை விட அந்த டைமில் 2019லேருந்து 22 காலகட்டம் வரைக்கும் இந்த கரோனா பீரியட் இல்லையா? ஸோ அப்போது இந்த கரோனா கண்டறியும் சோதனையில் இந்த RT-PCR அப்படின்றது நிறைய பேர் பேசிகிட்டே இருந்தாங்க. சேனல்லையும் சரி, யூடியூப்லேயும் சரி, நிறைய இடத்துல இதை பற்றின தகவல்கள் வந்துகிட்டே இருந்தது. ஓகேவா? ஸோ அதை வச்சு கரண்ட் அஃபேர் ரிலேட்டடாக இதை எடுத்திருக்காங்க. ஓகேவா? RT-PCR அப்படின்றது அந்த வைரஸை கண்டறியும் சோதனையில் பயன்படுத்துகிற ஒரு முறை. ஓகேவா? ஸோ அதோட விரிவாக்கம் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு 12வது ஜுவாலஜி. ஓகேவா? 12வது ஜுவாலஜி உயிரி விலங்கியல் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும். அதில் உயிரி தொழில்நுட்பவியல் பயன்பாடுகள் அப்படின்ற லெசன்லேருந்து எடுத்திருக்காங்க. சரியா? நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். உயிரி தொழில்நுட்பவியல் பயன்பாடுகள் அந்த லெசனில் பாருங்கள், PCR, RT-PCR, reverse transcription அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிருந்து தான் அந்த கேள்வி எடுத்திருக்காங்க. இதுவுமே உள்ளேருந்து எடுத்துக்கப்பட்ட கேள்வி தான், பாக்ஸ் கொஷின் கிடையாது. சரியா? போயிடலாமா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா reverse transcription polymerase chain reaction அப்படின்றது தான். சரியா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இது 12th புக்லேருந்து எடுக்கப்பட்ட கேள்வி. அடுத்த கேள்வி போயிடலாமா? அடுத்த கேள்வி பாருங்கள். கூற்று காரணத்தில் கொடுத்துருக்காங்க. வாக்கியம் 1, தாவர செல்களின் கணிகங்களில் 43வது கேள்வி. தாவர செல்களின் கணிகங்களில் உள்ள நிறமிகளால் காய்கறிகள் மற்றும் பழங்கள் கண்ணை கவரும் பிரகாசமான பலவித நிறங்களில் காட்சியளிக்கின்றன. கூற்று 2, குளோரோஃபில் என்னும் நிறமி காய்கறிகளுக்கு பச்சை நிறத்தை அளிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆப்ஷன் ரெண்டுமே சரிதான். சரியா? இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு 7th science book. ஓகேவா? 7th science புக்கில் செல் உயிரியல் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. சரியா? செல் உயிரியல் அப்படின்ற லெசன் இருக்குது, அதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், பாக்ஸ் தான் இதுவும். பல்வேறு வகையான தாவரங்கள் வெவ்வேறு வண்ணங்களை கொண்டிருப்பதற்கான காரணம் கணிகங்கள். ஓகேவா? பசுங்கணிகம் பச்சை நிறத்திற்கு காரணம். வண்ணக்கணிகங்கள் மலர் மற்றும் பழங்களுக்கு வண்ணத்தை அளிக்கிறது. பழங்கள் பழுக்கும்போது பசுங்கணிகங்கள் வண்ணக்கணிகங்களாக மாறுகின்றன. ஸ்டார்ச் சர்க்கரையாக மாறுகிறது. இதுதான் காய் கனியாவதற்கான ரகசியம். ஓகேவா? ஸோ குளோரோஃபில் அப்படின்றது உள்ளேருந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு பாக்ஸ் கொஷின். இதில் அந்த கண்டென்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு குளோரோஃபில் அப்படின்றத உள்ளேருந்து எடுத்திருக்காங்க. சரியா? ஸோ இது 7th science. அடுத்து 45வது கேள்வி பாருங்கள். இதுவுமே ஒரு கூற்று காரணம் வச்சு தான் கேட்டிருக்காங்க. சரியா? வாக்கியம் 1, பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது, நகர்வதற்கு அவைகள் தங்கள் தசைகள் மற்றும் செதில்களை பயன்படுத்துகின்றன. சரியா? பாம்பு நகர்வது மிதந்து ஊர்தல் என்று அழைக்கப்படும். ஓகேவா? ஸோ இது கூற்று 1 மட்டும்தான் சரி. இதை எப்படி எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் இப்படி தான் நம்மளோட சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ரோச் பண்ணணும். சரியா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா 9th. ஓகேவா? 9th 8th science book. ஓகேவா? 8th சயின்ஸில் உங்களுக்கு விலங்குகளின் இயக்கம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. சரியா? அதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். பாருங்கள், ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான் இதுவும். பாக்ஸையே அவங்க எப்படி எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது, நகர்வதற்கு அவை தங்களது தசைகள் செதில்களை பயன்படுத்துகின்றன. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கூற்று. ரெண்டாவது கூற்று, பாம்பின் இந்த இயக்கம் சறுக்கு இயக்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? மிதந்து ஊர்தல்னு கொடுத்துருக்காங்க. மிதந்து ஊர்தல் எதுவோட இயக்கம்? பறவைகளோட இயக்கம் தான் மிதந்து ஊர்தல். சரியா? மிதந்து ஊர்தல் அப்படின்றது பறவைகளோட இயக்கம். இது நம்ம வந்து நான் பலமுறை நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் சொல்லியிருக்கிறேன். நம்ம கொடுக்குற கூற்று காரணத்தை இப்படி அப்ரோச் பண்ணுங்கள். ஸோ ஒரு பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த பாக்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உள்ளே இருக்கா, கண்டென்ட் இருக்கா, ஸோ அது சம்மந்தமாக வேறு விதமான விஷயங்களை கொடுத்துருக்காங்கன்னா பார்த்து படிங்க அப்படின்னு கொடுத்துருக்கேன். நம்ம டெஸ்ட் கொஸ்டினுமே அப்படி தான் நான் நிறைய கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ உள்ளேருந்து ஒரு கூற்றும் பாக்ஸ்லேருந்து ஒரு கூற்றும் எடுத்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இது எங்கே இருக்குது? 8th science புக்கில் இருக்குது. அடுத்த கேள்வி போயிடலாமா? அடுத்து 51வது கேள்வி பாருங்கள். தசை சோர்வின் போது எந்த அமிலம் தசைகளில் சேகரமாகிறது அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா லாக்டிக் அமிலம். இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா 11th bio zoology. ஓகேவா? 11th bio zoology புக்கில் உங்களுக்கு இடப்பெயர்ச்சி மற்றும் இயக்கம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. சரியா? ஸோ அதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், தசை சோர்வு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பலமுறை தசை சுருக்கம் நடைபெற்ற பின்னர் தசை மேலும் சுருங்க முடியாத நிலையை அடையும். இந்நிலை தான் தசை சோர்வு. சரியா? தசைகளில் ATP பற்றாக்குறை மற்றும் ஆக்சிஜன் இன்றி நடைபெறும் குளுக்கோஸ் சிதைவின் விளைவாக சேகரமாகும் லாக்டிக் அமிலம் ஆகியவை தசை சோர்வுக்கு காரணம். என்ன ஆன்சர்? லாக்டிக் அமிலம். இது எங்கே இருக்குது? 11th bio zoology புக்கில் இடப்பெயர்ச்சி மற்றும் இயக்கம் அப்படின்ற அந்த பாடத்தில் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படின்னா என்ன, 11த்லேயும் கேட்குறாங்க, 12த்லேயும் கேட்குறாங்க, சத்துணவியல்லையும் கேட்குறாங்க, உள்ளே இருக்கிற 10th வரைக்கும் இருக்கிற புத்தகத்துலேயும் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ எல்லாமே நம்ம பார்த்தாகணும். நான் சொல்கிறேன் எப்படி படிக்கணும். ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், 58வது கேள்வி. ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. பசுமை கார்பன், சாம்பல் கார்பன், நீல கார்பன், பழுப்பு கார்பன் அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு 12th biobotany அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதில் சூழல் மண்டலம் அப்படின்ற லெசனில் ஒரு பாக்ஸ் கொஸ்டினாக எடுத்திருக்காங்க. சரியா? 12th biobotany சூழல் மண்டலம் அப்படின்ற லெசனில் எடுத்திருக்காங்க. நான் காட்டுறேன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதுவுமே ஒரு பாக்ஸ் கொஸ்டின். சரியா? பாருங்கள், சாம்பல் கார்பன், நீல கார்பன், பழுப்பு கார்பன், கருமை கார்பன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வகைகளை கொடுத்துட்டு பசுமை கார்பனும் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாமே அப்படியே எடுத்து பொருத்துகளை கொடுத்துட்டாங்க. இது பாட்னி புக்கில் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, எல்லா புத்தகத்தையுமே நம்ம படிச்சாகணும் அப்படின்றத சொன்னேன். சரியா? ஸோ அடுத்த கேள்வி போயிடலாமா? பாருங்கள், 63வது கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை பெற்றுள்ளது அப்படின்றது கேள்வி. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 8th science புக்கில் நுண்ணுயிரிகள் அப்படின்ற பாடம் இருக்குது. ஓகேவா? 8th science புக்கில் நுண்ணுயிரிகள், அதில் இந்த கேள்வி எடுத்திருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வைரஸ். சரியா? ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்றத நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அந்த நுண்ணுயிரிகள் பாடத்தில் முதல்ல இருக்குது வைரஸோட அமைப்பு அப்படின்னு கொடுத்து அதில் வைரஸின் பண்புகள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதில் வைரஸ் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை கொண்டுள்ளது அப்படின்றது ஒரு லைனாக கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து தான் அந்த கேள்வி எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது உள்ளேருந்து எடுக்கப்பட்ட கேள்வி, பாக்ஸ் கிடையாது. சரியா? அடுத்த கேள்வி பாருங்கள், 64வது கேள்வி. ரத்த வகைப்பாட்டை கண்டறிந்தவர் யார் அப்படின்றது கேள்வி. இதுக்கான ஆன்சர் லேண்ட்ஸ்டைனர் அப்படின்றது தான். இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 10th science book. ஓகேவா? 10th சயின்ஸில் தாவர கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம், நம்ம மனித ரத்தத்தை பற்றி, ரத்தத்தில் என்ன வகை இருக்குது, ஓகேவா? ஸோ அதோட பயணங்கள்லாம் என்ன, இதயத்துலேருந்து எங்கே போகுது, இதயத்தோட அமைப்பு, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க அந்த லெசனில். ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் அதுலேருந்து தான் கேள்வியே கேட்டிருக்காங்க. சரியா? எங்கள் 10th science book. சரியா? நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இதில் பாருங்கள், ரத்தத்தின் வகைகள்.
காரல் லேண்ட்ஸ்டைனர் ரத்த வகைகளை கண்டறிந்தார். மொதல் லைனே. சரியா? ஸோ எஸ்ஐபிசி இந்த தேர்வுகள்லாம் பொறுத்த வரைக்கும் முதல் லைன் இல்லை அப்படின்னா ஈஸியாக இருக்கிற கேள்விகள் தான் கேட்பாங்க. ஆனால் அது நிறைய இடத்துலேருந்து கேட்குறது தான் பிரச்சனை. ஓகேவா? ஸோ சொல்கிறேன் பின்னாடி எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான answer Karl Landsteiner, 10th science book. ஓகேவா? அதில் தாவர கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் இந்த லெசன்லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், 67வது கேள்வி. முனைவர் வர்கீஸ் குரியன் என்பவர் புரட்சியின் டேஸ் புரட்சியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இந்த கேள்வி எங்கே இருக்குது அப்படின்னா 9th science புத்தகத்தில் பொருளாதார உயிரியல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. சரியா? அந்த லெசன்லேருந்து தான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்காங்க. 289வது பேஜ். ஓகேவா? ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதுவும் ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். முனைவர் வர்கீஸ் குரியன் என்பவர் தேசிய பால் பண்ணை வளர்ச்சி கழகமானது உருவாக்கப்பட்டது. அவரால் தான் இது உருவாக்கப்பட்டது. ஓகேவா? கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சரியா? முனைவர் வர்கீஸ் குரியன் வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறார். இதுவுமே ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. எத்தனை பாக்ஸ் அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன், எப்படி படிக்கலாம் அப்படின்றதையும். அடுத்து பாருங்கள், 68வது கேள்வி. மானஸ் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ இந்த கேள்வியுமே பயாலஜி தான். சரியா? ஸோ இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 8th science புக்கில் தாவரம் மற்றும் விலங்குகள். ஓகேவா? தாவரம் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. அதில் 282வது பேஜில் இது இருக்குது. நான் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். உயிர்கோள காப்பகத்தின் பெயர்கள் இதில் பாருங்கள். மானஸ் அசாம்னு இருக்கா? அசாம் தான் ஆன்சர். நிறைய இருக்குது. நந்தாதேவி, நோக்ரக்கு, சுந்தர்பன்ஸ், மன்னார் வளைகுடா, நீலகிரி, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதில் மானஸை மட்டும் எடுத்திருக்காங்க. இதுவுமே ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். சரியா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி போயிடலாமா? இது எங்கேருந்து எடுத்தாங்க? 8th science புக்கில் தாவர மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல். அடுத்த கேள்வி பாருங்கள். உலக எய்ட்ஸ் தினம் அனுசரிக்கப்படும் நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா டிசம்பர் 1. சரியா? இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா 9th சயின்ஸில். ஓகேவா? 9th science புத்தகத்தில் நுண்ணுயிரிகளின் உலகம் அப்படின்ற லெசன் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுவுமே ஒரு பாக்ஸ் கொஸ்டின் தான். 269வது பேஜ். சரியா? ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பேஜில் நிறைய தகவல்கள் இருக்குது, புது புது தான், நிறைய கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை விட்டுட்டு பாக்ஸில் எடுத்திருக்காங்க. ஸோ இது ஈஸியான கேள்வி தான். சரியா? உலக எய்ட்ஸ் தினம் பாருங்கள், டிசம்பர் 1. சுகாதார தினம் ஏப்ரல் 7, மலேரியா தினம் ஏப்ரல் 25, காசநோய் எதிர்ப்பு தினம் மார்ச் 24. சரியா? ஸோ இதை இங்கிருந்து தான் எடுத்திருக்காங்க 9th science புத்தகத்தில். சரியா? ஸோ அடுத்த கேள்வி போயிடலாமா? கடைசி அடுத்த கேள்வி பாருங்கள், 73வது கேள்வி. இயற்கை வேளாண்மையின் ஆதரவாளர் மற்றும் வல்லுநரான கே நம்மாழ்வார் வானகம் என்ற அமைப்பினை தமிழ்நாட்டில் எங்கு நிறுவினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா கரூர். சரியா? இதை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு 12th பயோஜுவாலஜி அந்த புத்தகத்தில் சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. சரியா? சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் 12th bio ஜுவாலஜியில் சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் 255வது பேஜ். சரியா? நான் காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே ஒரு பாக்ஸ் கொஷின் தான். சரியா? இதில் பாருங்கள், கரூரில் வானகம் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பினை நம்மாழ்வார் நிறுவினார். ஸோ இதில் நிறைய தகவல்கள் கொடுத்துருப்பாங்கப்பா. சூழ்நிலை பண்ணை, ஓகேவா, சமூக காடு அப்படின்றதெல்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. எங்கெங்கே உருவாக்குனாரு அப்படின்றது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நிறைய அகாடமியில் இது போடுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 10th புத்தகத்தில் இது கொடுத்துருக்காங்க, இது வந்து அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது எல்லாமே சொன்னாங்க. பட் ஆனால் இது 12th புத்தகத்தில் சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் அப்படின்ற லெசனில் பாக்ஸ் கொஷினாக இருக்குது. இதுவுமே பாக்ஸ் கொஷின் தான். சரியா? ஆன்சர் என்ன? கரூர். ஓகேவா? 10த்துக்குள்ளே இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் முழுசாக எங்கே இருக்குன்னா 12th இருக்குது. அங்கேருந்து தான் அந்த கேள்வி எடுத்திருக்காங்க. ஓகேவா? இப்போது நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம். ஓகேவா? டோட்டலாக பயாலஜியில் எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க? 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ என்னென்ன கேள்விகள் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது எல்லாமே பார்த்துலாம். இப்போ அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஓகேவா? டோட்டலாக இந்த பயாலஜியில் டோட்டலாக 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியா? அதில் எவ்வளோ பாக்ஸ் அப்படின்னா 7 பாக்ஸ் கேள்விகள் கேட்டிருக்காங்க. மீதி இருக்கிறதுலாம் உள்ள. ஓகேவா? மீதி 8 கேள்விகள் உள்ள. ஓகேவா? ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா இதை எல்லா புத்தகத்துலேருந்தும் கேட்டிருக்காங்க. 6th to 10th வரைக்கும் ஒரு 12 கேள்விகள், 6th to 10th வரைக்கும் உங்களுக்கு 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. 12ல் மாற்றி சொல்லிட்டேன். 10 கேள்விகள் 6th to 10th வரைக்கும். மீதி இருக்கிற 5 கேள்விகள் 12th கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? 10வது வரைக்கும் படிச்சிங்க அப்படின்னா உங்களால் 10 கேள்விகள் அட்டன் பண்ண முடியும். மீதி இருக்கிற 11th 12th இருக்கிற புக் பேக் அண்ட் பாக்ஸ், ஓகேவா, இம்பார்ட்டண்டான சில தகவல்கள் இது எல்லாமே படிச்சிங்க அப்படின்னா உங்களால் மீதி இருக்கிற 5 கேள்விகளை அடிக்க முடியும். ஆனால் நீங்கள் என்னென்ன பண்ணணும்? 12th bio ஜுவாலஜியை படிக்கணும், 11th bio zoology படிக்கணும், 11th botany படிக்கணும், 12th botany படிக்கணும். அதுக்கப்புறம் சத்துணவியல், ஓகேவா, 11th 12th இருக்கிற சத்துணவியலில் இருக்கிற பாக்ஸ் கொஸ்டின் எல்லாமே பார்க்கணும். ஓகேவா? ஸோ இவ்வளோ படிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் பயாலஜியில் இருக்கிற 15 கேள்விகளும் எழுத முடியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொரு கேள்வியுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கேள்விக்கு அரை மார்க்கு மிஸ் ஆகும். ஓகேவா? ஸோ 15 கேள்விகளில் நீங்கள் 10 கேள்வி தான் சரியாக எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2.5 மார்க்கு காலியாயிரும். சரியா? ஸோ அதனால் நல்லா படிக்கணும். 100 நாள் தான் டைம் இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம எப்படி படிக்கணும்? உங்களுக்கு கிளாஸஸில் நம்ம 11th 12th எல்லாமே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா புக் பேக் பாக்ஸு அண்ட் உள்ளே இருக்கிற கண்டென்ட் எல்லாமே நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே வீடியோவாக கொடுத்துருவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு 11th 12th பற்றி கவலைப்படாதீங்கப்பா. 10th வரைக்கும் மட்டும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஓனாக கூட படிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 11th 12த்துக்கு நீங்கள் அந்த புத்தகம் இல்லைனாலும் சரி இருந்தாலும் சரி உங்களுக்கு என்னென்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படின்றது எல்லாமே நம்மளோட கிளாஸில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருவோம். சரியா? அதை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் 10 கேள்விக்கு தயாரானீங்கன்னா மீதி 5 கேள்விகளுக்கு நம்ம உங்களுக்கு முழுசாக எழுதுறதுக்கு உதவி புரிவோம். ஓகேவா? ஸோ பாருங்கள், இப்படி தான் நீங்கள் வந்து பயாலஜியை படிக்கணும். மறக்காமல் 11th 12th சத்துணவியல், பயாலஜி, பாட்னி இது எல்லாமே பார்த்து தான் ஆகணும். பயாலஜின்றதோட ஜுவாலஜி. ஓகேவா? ஸோ எவ்வளோ கேள்விகள் கேட்டாங்க, எப்படி கேட்டாங்க எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. அண்டு நம்மளோட அகாடமியில் வர 15ஆம் தேதி கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. 7ஆம் தேதி அதுக்கான எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்துகிறோம். கான்டாக்ட் நம்பர் மறுபடியும் சொல்கிறேன், 7845827131. சரியா? ஸோ இதுதான் கான்டாக்ட் நம்பர்.
மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், குரூப் லிங்க் அனுப்புவோம், சேர்ந்துக்கோங்க. சீக்கிரமாக சேர பாருங்கள். 50 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் அந்த 999 அப்படின்ற ஆஃபர் இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.